இன்றைய தினம் வருத்தத்துறை சந்தைக்கு வந்து நான் கலவிஜயம் செய்து மரக்கறி வியாபாரிகளுடன் கதைத்திருந்தேன் அவர்கள் விருப்பமான ஒரு சிலரும் சொல்லியிருந்தார் ஆனால் பலரும் எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தார்கள் உண்மையாகவே இதை ஆராய வேண்டிய கடப்பாடு இருக்கிறது இந்த சந்தை முன்னே ஆட்சி காலத்தில் இந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கிறது இங்கே வந்தபோது அவர்கள் கூறுகிறார்கள் தங்களிடம் அனுமதி கேட்கவில்லை என்றும் கூறுகிறார்கள் அனுமதி கேட்காமல் இந்த சந்தை கட்டப்பட்டதாக கூறுகிறார்கள் எங்களுக்கு முன்னையிடம் தான் சிறந்ததென்றும் கூறுகிறார்கள் உண்மையாக இதை பரிசோலித்து எதிர்வரும் காலத்தில் இதற்கான உண்மைக்கு குரல் கொடுப்பதற்கு நான் காணித்தனமாக இருப்பேன் அந்த வகையில் கூறிய ஒன்று இருக்கிறது இதில் பேருந்து வருவதில்லை ஏனென்றால் பேருந்து நிலையம் அங்கே இருக்கிறது கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் கிஞ்சால் பேருந்து வருவதில்லை அதனால் மரக்கரை வேண்டிவிட்டு கொண்டு செல்வது கடினமாக உள்ளது இதை விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செய்து இதற்கான நடவடிக்கை எடுக்க சொல்லி இருங்காலத்தில் பணிப்புரை வழங்குவேன் இந்த சந்தை ஜேர்டம் அனுமதியை பெற்று கட்டியதென்றும் ஆராய்வதற்கு நான் தீர்மானித்திருக்கிறேன் ஏனால் இந்த சந்தைக்கு கிட்டத்தட்ட ஏழு கோடிக்கு மேல் முடிந்திருக்கிறார் என்று கூறுகிறார்கள் அதே நேரம் இந்த சந்தை கட்டும்போது இங்கே இருக்கிற சந்தையில் வியாபாரம் செய்பவர்களுடன் உங்களுக்கு இவ்வாறான சந்தை வருகிறது என்று கலந்தாலோசித்து அவர்களின் விருப்பத்துடன் இவ்வாறான சந்தைகளை கட்டியிருந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் முரண்பாடுகள் வராது எதிர்வருங்காலத்தில் காலத்தில் எமது ஆட்சி காலத்தில் நாங்கள் நினைக்கின்றோம் உண்மையாகவே இங்கே இருக்கும் மரக்கரை வியாபாரிகளுடன் கலந்தாலோசித்து ஒரு திட்டங்களும் போது மக்களுக்கிடையில் இவ்வாறான பிரச்சனை வராது அதனால் எதிர்வரும் காலத்தில் இப்போ சந்தை கட்ட போகிறோம் உங்களுக்கு ஓகே வர்றதுக்கு என்னென்னா கீழே இருந்தால் நல்லது தான் உண்மையாகவே அதற்காக பேருந்து வசதிகளை செய்வதற்கான மாற்றேற்பாடுகளை செய்து இந்த ப இந்த பகுதியால் பேருந்து வந்து செல்வதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்கான இந்த வீதிகளை அகழித்து இந்த சந்தையை ஈட்டு உண்மையாக இந்த இடத்தை ஒரு சிட்டியாக டவுனாக மாற்றுவதற்கான நடவடிக்கையுடன் இதை ஏற்றிருந்தால் அவர்கள் இதை ஏற்றிருப்பார்கள் என்னோட அவர்களுக்கு வியாபாரம் வந்தால் வருமானம் வந்தால் வரும் போக விரும்ப வேண்டும் தானே வருமானத்தை வரக்கூடிய வகையில் அந்த நகர அபிவிருத்திகளை வடிவமைக்காதன் காரணமாக இவ்வாறான விளைவுகள் வருகிறது எதிர்வெருங்காலத்தில் இந்த இடத்தை உண்மையாகவே நான் நினைக்கிறேன் இந்த இடத்தையும் ஒரு நகரமாக மாற்றி ஒரு பேருந்துகள் வரக்கூடிய ஒரு நிலையமாக மாற்றும் போது இது இதைவிட இவர்கள் விருப்பத்துடன் இங்கே இருப்பார் என்று நம்புகிறேன் ஆனால் அவர்களுக்கு மாற்று ஏற்பாடாக செய்து கொடுக்க வேண்டியிருக்கிறது இருவரும் இதுக்கான அதிகாரியுடன் கதைத்து இங்கே வந்து கலாய்வு செய்து அதிகாரிகளை உண்மையாகவே இவர்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது என்ற பட்சத்தில் அதுக்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் நினைப்போம்

ஒரு <rium citoyens> வந்திரர் யாரேங்கிறங்க கூப்பிடுறோம் வந்து கேளு அந்த யாராங்க என்ன நடக்குது என்ன நடக்குது சரிங்க சொல்லுங்க யார் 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 பேர் சொல்லுங்க சொல்லுங்க கா கா திரி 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 நாளைக்கு சொல்லுங்க சொல்லு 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 சொல்லுங்க இங்க வா இல்ல இல்ல என்ன ஆப்போ என்ன யாரேங்கறா பாப்ப வரேன் கேடு ஒரு அரை நாள் தோக்கிறேன்ாட்டே இல்ல இல்ல சக்கெட் ஓடானே ஏறி வர வரதுக்கு பூடி தான் மாக்கே கட்டணும் உங்கள அங்க அந்த கரவண்டா கலங்கறோம் நீங்க புடிடாதாங்க மாகே கட்டறேன்டா ஜாதா இருக்கு நடுங்கல கட்ட போறோம் என்ன வரைக்கும் கூப்பிட்ட கார்லாம் மாகே கட்டறேன் அங்கே தக்கறே இந்த பக்க மாகே நீங்க வாங்கன்னு சொன்னீயா கோடி கணக்கா குடுத்து அந்த மாகே கட்டறோம் நான் போறேன் சரியா நான் சொல்றத கூடாது நாங்க எல்லாரே தான் மாகேட்டு அங்க கட்டி அங்க மாகே நாங்க வர போட்டு இல்லைன்னு சொல்லி கோர்ட்டில் போட்டு மேலே கொண்டு போட்டுட்டு பேருந்து நாங்கள் மேலே சரியில்லை கீழே இறங்கி பேருந்து கோர்ட்டில் இருந்து மேலே போய் மேலே யாரும் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் குரவாக இருந்து பேருந்து மேலே மார்க்கெட் நடக்கிற நேரத்தில் எங்களை கேட்கல வியாபாரிகளை கேட்கல வர்த்தக சங்கம் அங்கே அவங்க நடந்த மீட்டிங்கில் தடை போட்டுருக்கு இந்த மார்க்கெட் கட்டக்கூடாது அது பொருத்தமான இடம் இல்லைன்னு சொல்லி செயலாளருக்கு அங்கே வர்த்தக சங்கம் கொடுத்துருக்கும் ஒரு தலைமை ஒரு வர்த்தக சங்கம் என்ன அப்போ நீங்கள் என்ன செய்யிருக்கோணும் வியாபாரிகளை கூப்பிட்டுருக்கணும்

இப்ப என்ன சொல்லுங்க இப்ப எங்களுக்கு வந்து யாவரும் குறைக்கும் இங்க வியாபாரம் நடந்தா நான் கடைசி பேரு அங்க போக மாட்டோம் அங்க மசாலை வாரத்துக்கு நாலு போய் குரத்தனை அங்க சாமான கொடுக்க இங்க வாழ அங்க நின்று அப்படிங்க மந்தையில சாமானம் பண்ணி கொண்டு அங்க போகுது மந்தையை தந்தையை தாண் போடு மசாலா வர தடவ அங்க வலக்கறை கடவுளு நீங்க நீங்க கேக்கிறண்டிலே நம்ம கெரி கீமில போயிட்டு எத்தனை மா எத்தனை தடவை மாறிட்டு எத்தனை படுத்துறையில இருந்த காலத்துல இருந்து படுத்துற மரக்கறி எத்தனை காலமா மாறி அப்ப நீங்க யாரும் கூப்பிட்டு கலைக்கணும் மரக்கறி கூப்பிட்டு பூப்பிட்டு கைக்கோ ஒண்ணு கலைக்க எம்மி அந்த அந்த நீங்கள் அரசியலாக்கணும் ஒரு அரசியல் என்ற ஒருவாக்கிங்கிற பொறுப்பு அப்ப அந்த வகையில இது வந்து நாங்க எங்க அந்த காலத்தை காட்டுப்படையில முன்னே காலத்துல காட்டுப்பட்டு இப்படி பொருத்தமே அங்க என்ன இதுல இருபது கோடி சிலவழித்து இதுல சொல்லுங்க இருபது கோடி சிலவழி ஆட்டை பணம் சும்மா இருக்கு ரெண்டு மைல்

சைக்கிள் இருந்தது பொது அதிகாரத்தோட பெட்ரோல் மஞ்சள் பெட்ரோலோட விட்டு போக முடியுமோ எந்த பக்கம் சைக்கிள் நிற்கும் ஒரு ஆட்டோ போயிடலாம் கார் போயில انگلش ۾ ريگيڊي ويڊيو انٽوٽن ۾ ڏيکاري ٿا சட்ட மாதிரி கட்டு பின்னட்டு அது ஆறாயிரம் தேவை இருக்குது இப்படி பொருத்தமற்ற இடத்துலதான் பல சந்தை கட்டி இருக்குது மக்கண்ட பணத்தை போட்டு இருபது கோடிக்கு அங்கே இதுக்கு மாட்டி போட்டு சும்மா இருக்குது அப்ப இன்னைக்கு ஏன்டா அது மக்கண்ட பணம் அப்ப

என்னங்க பாருங்க என்ன அப்படி கிரெடிட் ஜென்னிங்க பாத்தீங்க நாம போய் வர்ணமா ஓடும் கம்பளால முடிஞ்சா செலவு பட்சா சம்பா. நான் அந்த அந்த ஜென்னிங்கல கிரெடிட் அவங்க அத எடுக்கணும் அந்த ஜென்னிங்கல கிரெடிட் அவங்க அத எடுக்கணும். நீங்களோட ரெண்டு பேக் கொடு கிரெடிட் என்ன எல்லையில அந்த பேக்க తీங்க. நாங்க வந்து சந்தைக்கு வந்து சவுனுக்கு வந்து உடனே இந்த சாண்டையில எடுக்கலாம்னு சொன்னோம். அத நான் எடுத்துக்கறேன். அப்படி டேவறினா அரைவாசி பணங்களை நாம் தரல பச்சில கொடு நான் பச்சில. அதுல என்ன ஒரு பதத்தை இங்கே தூக்கி கொண்டு வா.

இந்த இடத்துல வரையிலும் வரையில அப்ப இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் வந்துருக்கு பண்டிகார சந்தையோட சதையோட இதுல நான் தீர்வு ஒன்று தானே

சரி ஏதோ வகையிலேயும் மக்களுக்கு நிலம் தாழ்ந்து சேர்ந்துதான் ஜீகிறீங்க ஏதோ வகையில அப்ப இந்த சந்தையில பல முரண்பாடு இருக்குது ஒன்றுக்கு என்ன நூறுக்கு பத்து கழிக்கிறாங்க ஒரு இது இருக்குது இந்த வடமானத்துல அதை தீர்த்து வைக்கணும் கழிச்சு கொண்டு இருக்கிறேன் எல்லாம் அதை நிப்பாட்டுவேன் அதே சந்தைக்கு வட்டி கொடுக்குறாங்க மருதாட சந்தையெல்லாம் வட்டி சரி பாவம் சில சந்தையை போறீங்க அப்ப இன்றைக்கு என்ன நடக்குதுன்றா அந்த வட்டி அளவு இல்லாம போறாங்க

கூட்ட அங்க இருந்து புறஞ்சுதான் அந்த பங்க அப்ப என்னடா என்னாக்குது நாங்கள் என்ன செய்யணும் இந்த இதை கூடின விலையில இது சின்ன பங்கத்தை கொள்முதல் செய்யணும் அதே நேரம் உரமானியம் பேசி கொடுக்கணும் அப்ப நாங்கள் இங்கதான் வியாபாரம் இங்கதான் செய்யறோம்

இன்றைய தினம் வருத்தத்துறை சந்தைக்கு வந்து நான் களவிஜயம் செய்து மலக்கறி வியாபாரிகளுடன் கதைத்திருந்தேன் அவர்கள் விருப்பமான ஒரு சிலரும் சொல்லியிருந்தார் ஆனால் பலரும் எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தார்கள் உண்மையாகவே இதை ஆராய வேண்டிய கடப்பாடு இருக்கிறது இந்த சந்தை முன்னே ஆட்சி காலத்தில் இந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கிறது இங்கே வந்தபோது அவர்கள் கூறுகிறார்கள் தங்களிடம் அனுமதி கேட்கவில்லை என்றும் கூறுகிறார்கள் அனுமதி கேட்காமல் இந்த சந்தை கட்டப்பட்டதாக கூறுகிறார்கள் எங்களுக்கு முன்னையிடம் தான் சிறந்ததென்றும் கூறுகிறார்கள் உண்மையாக இதை பரிசோலித்து எதிர்வெரும் காலத்தில் இதற்கான உண்மைக்கு குரல் கொடுப்பதற்கு நான் காணித்தனமாக இருப்பேன் அந்த வகையில் கூறிய கடப்பாடொன்று இருக்கிறது இதில் பேருந்து வருவதில்லை ஏனென்றால் பேருந்து நிலையம் அங்கே இருக்கிறது கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் கிஞ்சால் பேருந்து வருவதில்லை அதனால் மரக்கரை வேண்டிவிட்டு கொண்டு செல்வது கடினமாக உள்ளது இதை விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செய்து இதற்கான நடவடிக்கை எடுக்க சொல்லி காலத்தில் பணிப்புரை வழங்குவேன் இந்த சந்தை ஜேர்டேம் அனுமதியை பெற்று கட்டியதென்றும் ஆராய்வதற்கு நான் தீர்மானித்திருக்கிறேன் இந்த சந்தைக்கு கிட்டத்தட்ட ஏழு கோடிக்கு மேல் முடிந்திருக்கிறேன் என்று கூறுகிறார்கள் அதே நேரம் இந்த சந்தை கட்டும்போது இங்கே இருக்கிற சந்தையில் வியாபாரம் செய்பவர்களுடன் உங்களுக்கு இவ்வாறான சந்தை வருகிறது என்று கலந்தாலோசித்து அவர்களின் விருப்பத்துடன் இவ்வாறான சந்தைகளை கட்டி இருந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் முரண்பாடுகள் வராது எதிர்வெறு காலத்தில் எமது ஆட்சி காலத்தில் நாங்கள் நினைக்கின்றோம் உண்மையாகவே இங்கே இருக்கும் மரக்கரை வியாபாரிகளுடன் கலந்தாலோசித்து ஒரு திட்டங்களும் போது மக்களுக்கிடையில் இவ்வாறான பிரச்சனை வராது அதனால் எதிர்வரும் காலத்தில் இப்போ சந்தை கட்ட போகிறோம் உங்களுக்கு ஓகே வர்றதுக்கு ஏனெண்டா கீழே இருந்தால் நல்லது தான் உண்மையாகவே அதற்காக பேருந்து வசதிகளை செய்வதற்கான மாற்று ஏற்பாடுகளை செய்து இந்த ப இந்த பகுதியால் பேருந்து வந்து செல்வதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்கான இந்த வீதிகளை அகழித்து இந்த சந்தையை உண்மையாக இந்த இடத்தை ஒரு சிட்டியாக டவுனாக மாற்றுவதற்கான நடவடிக்கையுடன் இதை ஏற்றிருந்தால் அவர்கள் இதை ஏற்றிருப்பார்கள் என்னடா அவர்களுக்கு வியாபாரம் வந்தால் வருமானம் வந்தால் வரும் போக விரும்ப வேண்டும் தானே வருமானத்தை வரக்கூடிய வகையில் அந்த நகர அபிவிருத்திகளை வடிவமைக்காதன் காரணமாக இவ்வாறான விளைவுகள் வருகிறது எதிர்வெருங்காலத்தில் இந்த இடத்தை உண்மையாகவே நான் நினைக்கிறேன் இந்த இடத்தையும் ஒரு நகரமாக மாற்றி ஒரு பேருந்துகள் வரக்கூடிய ஒரு நிலையமாக மாற்றும் போது இது இதைவிட இவர்கள் விருப்பத்துடன் இங்கே இருப்பார் என்று நம்புகிறேன் ஆனால் அவர்களுக்கு மாற்றேற்பாடாக செய்து கொடுக்க வேண்டியிருக்கிறது இருவரும் இதுக்கான அதிகாரியுடன் கதைத்து இங்கே வந்து கள ஆய்வு செய்து அதிகாரிகளை உண்மையாகவே அவர்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது என்ற பட்சத்தில் அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் நேர் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் நிலங்குமரன் இன்றைய தினம் பரிதித்துறை பொதுச்சந்தையை பார்வையிட்டார்